அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிரி. நான் தெல்லூரில் இருக்கிறேன்.
சவுண்டு.
பாய்ஸ் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் பாட வந்த தலைப்பு பெயர் வாழ்க நிரந்தரம். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே. வானம் மலர்ந்திட அனைத்தும் மலர்ந்திட வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்புனம் தன்மன வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ் என்றென்று வாழியவே.
ஆ ஸ்டார்ட்.
கூழாங்கல் ஆயுதமா மாறிச்சு பாரு, அது கோலியாக்க நெத்தியில பட்டுச்சு பாரு. அடிச்சது யாரு? அடிச்சது நம்ம தாவீதா பாரு. கூழாங்கல் ஆயுதமா மாறிச்சு பாரு, அது கோலியாக்க நெத்தியில படிச்சு ப படிச்சது. கூழாங்கல் ஆயுதமா மாறிச்சு பாரு, அடிச்சது யாரு? அடிச்சது நம்ம தாவீதா பாரு. சிங்கம் போல கர்ஜித்து வந்துட்டான் தாவீது.
ஸ்டார்ட்.
ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமநிலை நாணமே நின்றே நிலை பெற நீர் நினைத்து உணிமினே. படமாடும் கோயில் பகைவர்க்கு அங்கு ஆகு இயல். நடமாடும் கோயில் பகைவர்க்கு அங்கு இயல். நடமாடும் கோயில் பகைவர்க்கு அங்கு ஆகுதல். நடமாடும் கோயில் அங்கு பகைவர்க்கு இயல்.
பச்சை சொக்கா கருப்பு கலர் பேண்ட்டு, அது யார்? அது பனைமரம். ஊரெல்லாம் சுற்றுவான், வீட்டுக்குள் மட்டும் வரமாட்டான், அவன் யார்? செப்பல்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மாதவன் அப்புறம் கிரி இவங்க வந்து தெல்லூரில் இருக்காங்க, ஜமால்புரம் போகிற வழியில். இன்றைக்கி காலையில் ஏர்போர்ட் ரோட்டில் ஒரு வேலையாக போயிட்டு ரிட்டன் வர சொல்ல வந்து லிஃப்ட்டு கேட்டாங்க. சரி, இந்த மாதிரி உங்களால் இந்த மாதிரி பாட முடியுமா ஏதாவது சொன்னதுக்கு சரி அங்கிள் சொன்னாங்க. சரி, அவங்கள சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். அப்புறம் டீ சாப்பிட வச்சுட்டு அவங்க புக்கில் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்த சொன்னதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பேரும் வெறும் காலோடு இருந்தாங்க. அவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டாங்க பசங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு நம்ம ஏதாவது செய்கிறத தான் ஏதாவது ஒன்று செய்ய வச்சு அவங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். முடிஞ்ச அளவுக்கு உதவுங்க எல்லாருக்கும். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இல்லை கிரி, Right right.
ரொம்ப thanks.